வணக்கம் மாணவ செல்வங்களே, காணொளியில் உங்களுடன் இணைவது உங்கள் தமிழாசிரியை. நாம் சென்ற காணொளியில் எச்சம் எனும் இலக்கண பகுதியில் உள்ள வினாவிடைகளை நமது பாட ஏட்டில் எழுதினோம். தற்பொழுதும் நாம் பாட ஏடு எழுத உள்ளோம். தங்களது பாட ஏட்டை எடுத்துக்கொள்ளவும். பாட ஏட்டில் புதிய பக்கத்தில் வல்லினம் மிகும் இடங்கள் என்ற தலைப்பினை அழகாகவும் தெளிவாகவும் எழுதி கொள்ளவும். வல்லினம் தலைப்புக்கு கீழே ஒரு கோடு இடைவெளி விட்டு வல்லினம் இக்கு, இச், இட்டு, இத்து, இப்பு, இற்று இவற்றில் இக்கு, இச்சு, இத்து, இப்பு ஆகிய நான்கு எழுத்துக்கள் மட்டும் மிகும் என எழுதி கொள்ளவும். நம்ம இது என்னன்னு சொல்லுவோம், கசட தபர இல்லைங்களா? வல்லினத்தை கசட தபரன்னு சொல்லுவோம். அதில் பார்த்தீங்கன்னா வல்லினம் வந்து மிகவும் கூடிய எழுத்துக்கள் பார்த்தோமா, க, ச, த, ப இந்த நாலு எழுத்துக்கள் தான் என்னாகும், எங்கேயுமே மிகுந்து வரும் இல்லைங்களா? இப்போ நம்ம அந்த எழுத்துக்கள் எங்கே மிகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இரண்டு சொற்கள் ஒன்றாக சேரும்போது வல்லின எழுத்துக்கள் மிகும் இல்லைங்களா? நம்ம இரண்டு சொற்களை சேர்த்து எழுதும் பொழுது என்னாகும், அந்த வல்லின எழுத்துக்கள் மிகும். க, ச, த, ப அப்படி எழுத்துக்கள் பார்த்தோம் இல்லைங்களா? அந்த எழுத்துக்கள் வந்து மிகும். இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தோமா, தட்டி கூட்டல் கேட்டான். இதை நாம் சேர்த்து எழுதும்போது தட்டி கேட்டான், இக்கு வந்திருக்குது இல்லைங்களா? தட்டி கேட்டான். இப்போ இந்த வல்லின எழுத்துக்கள் எல்லாம் எங்கெங்கே மிகும் அப்படின்னு சில விதிகள் இருக்குது சரிங்களா? இந்த விதிகளை தான் நம்ம இப்பொழுது பாட ஏட்டில் எழுத போகிறோம். ஒவ்வொன்றையும் எழுதும்போது ஒரு கோடு இடைவெளி விட்டு எழுதிக்கிங்க சரிங்களா? பாருங்கள், அ, இ, உ என்னும் சுட்டெழுத்துக்களுக்கு பின்னும் ஏ என்னும் வினா எழுத்தின் பின்னும் வல்லொற்று மிகும். உ இப்பொழுது பழக்கத்தில் இல்லை சரிங்களா? அ, இ, உ சுட்டெழுத்து இல்லையா? அந்த எழுத்துக்களுக்கு பின்னும் ஏ என்ன அப்படின்னு கேட்குறேன் இல்லைங்களா? அந்த வினா எழுத்துக்கு பின்னும் எது மிகும், வல்லொற்று சரிங்களா? வல்லின எழுத்தினுடைய அந்த ஒற்று மிகும். இப்போ ஊ வந்து ஊ அப்படிங்கிறது இப்போ தற்பொழுது புழக்கத்தில் இல்லை இல்லையா? நமக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க அந்த ஊவை பயன்படுத்தினாங்க. ஊ கூட்டல் பக்கம், உட்பக்கம் அப்படிங்கிறத பயன்படுத்தினாங்க. ஆனால் இப்போ அந்த ஊங்கிறது கிடையாது.
ஆ கூட்டல் குடம் அக்குடம், ஈ கூட்டல் குடம் இக்குடம், ஏ கூட்டல் படம் எப்படம். அடுத்த விதி எழுதும் பொழுது ஒரு கோடு இடைவெளி விட்டு இதை எழுதணும். அகர ஈற்று வினையெச்சங்களின் பின் வல்லினம் மிகும். அந்த அகர ஈற்று, சரிங்களா? ஈற்றுக்கு பக்கத்தில் ஈற்றுங்கிறது கடைசி எழுத்து இல்லைங்களா? அந்த கடைசி எழுத்தில் ஆ அப்படிங்கிற அந்த வினையெச்சங்களின் பின் வந்ததுன்னா என்னாகும்? வல்லினம் வந்து மிகும். சரிங்களா? காண கூட்டல் கொடுத்தார். காண நாவில் என்ன முடியுது? இன் கூட்டல் ஆ இல்லைங்களா? ஆ அகர அந்த ஈற்று வினையெச்சம் வந்ததுன்னா என்னாகும்? வல்லினம் மிகும். இப்போ காண கூட்டல் கொடுத்தார், காண கொடுத்தார். பேச கூட்டல் செய்தார், பேசச் செய்தார். இப்படி விதி எழுதும் பொழுது நீங்கள் அதை பிளாக்கில் எழுதிக்கலாம், கீழே எழுதும்போது உங்களுடைய ப்ளூ பெனில் எழுதிக்கலாம். சரிங்களா? பிளாஸ்டிக்கை பயன்படுத்தலாம் மேலே ஒவ்வொரு விதி எழுதுறதுக்கும். அப்புறம் ஒரு இடைவெளி விட்டுட்டே வரணும், ஒரு கோடு இடைவெளி விட்டு எழுதுங்க. இகர ஈற்று வினையெச்சங்களின் பின் வல்லினம் மிகும். இந்த விதிகளையெல்லாம் நம்ம வந்து எப்போவுமே மைண்டில் வச்சிட்டோமா நமக்கு வந்து அந்த வல்லொற்று எங்கெங்கே நம்ம இக்கு இச்சு சேர்த்து எழுதும்போது அந்த கசடதப மிகு இடங்களில் நம்ம அதை சரியாக பயன்படுத்துவோம். பேசி கூட்டல் பழகினான், பேசி பழகினான். கொட்டி கூட்டல் கிடக்கிறது, கொட்டி கிடக்கிறது. இகர ஈற்று வினையெச்சங்களின் பின் வல்லினம் மிகும். பேசி சியை பிரிக்கும் போது இச்சு கூட்டல் ஈ இல்லைங்களா? ஈ வருது. அந்த இகர ஈற்று வினையெச்சங்களின் பின் வல்லினம் மிகும். பேசி ஈ முடியாதனால அப்போ நம்ம என்ன பண்ணுறோம்? வல்லொற்று இப்பு போடுறோம். பழகினான் வரக்கூடிய எழுத்தை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த எந்த வல்லொற்று வரும் அப்படிங்கிறத பார்த்து நம்ம போடுவோம். அடுத்தது எண்ணு பெயர்கள். சரிங்களா? ஒன்று இரண்டு அப்படின்னு நம்ம எண்ணு எண்ணு பெயர்கள் இருக்குது பார்த்தீங்களா? அந்த எண்ணு பெயரில் பார்த்தோமா இரண்டே இரண்டு எண்ணு பெயருக்கு மட்டும்தான் இந்த வல்லினம் மிகும். சரிங்களா? அது என்னென்னா எட்டு பத்து இந்த இரண்டுக்கு மட்டும்தான் என்னாகும்? வல்லினம் வந்து மிகும். எட்டு பத்து என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும். பத்து கூட்டல் தேர் பத்து தேர். எட்டு கூட்டல் கால் எட்டு கால். அடுத்த விதி எழுதும்போது ஒரு கோடு இடைவெளி விட்டு எழுதுங்க. ஓரெழுத்து ஒரு மொழியின் பின் வல்லினம் மிகும். நம்ம ஓர் எழுத்து ஒரு மொழி படிச்சிருக்கோம் இல்லைங்களா? நான் ஓர் எழுத்து ஒரு மொழி வந்து நாற்பத்தி இரண்டு படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அந்த ஓர் எழுத்து ஒரு மொழியின் பின்னாடி என்ன வரும்? வல்லினம் வந்து மிகும். பாருங்கள், தீ கூட்டல் பெட்டி, தீ பெட்டி. தீங்கிறது ஒரே ஒரு எழுத்து தான், ஆனால் நமக்கு பொருள் தருது இல்லைங்களா? தீ கூட்டல் பெட்டி, தீப்பெட்டி. தை கூட்டல் திங்கள், தை திங்கள். நன்றி மாணவர்களே.